ஒரு சிலருக்கு படுக்கும்போது இருக்கிறத விட காலையில் எந்திரிச்ச உடனே சுகர் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு நீடித்து வேலை செய்யப்படுற மெட்ஃபார்மின் கொடுக்கப்படலாம். அதே நேரத்தில் சிலருக்கு சாப்பிட்ட உடனே சுகர் ரொம்ப அதிகமாகும். அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ற மருந்துகள் கொடுக்கப்படலாம். யூஸ்வலாக இந்த மாதிரி சுகருக்கு கொடுக்குற மருந்து ஆரம்ப கட்டத்தில் லோவான டோசேஜில் ஆரம்பித்து ஒரு வேளையில் ஆரம்பித்து அப்புறம் ரெண்டு வேளை மூணு வேளைன்னு இன்க்ரீஸ் ஆகி டோஸ் கூட இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சர்க்கரையை கட்டுப்படுத்தும் தன்மை அவங்களுடைய உடல் உணவு பழக்க வழக்கம் இதை பொறுத்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கு. நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த மாதிரி மருந்து கொடுக்கறது ஒரு கால்குலேஷனில் தான் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அவங்க அவங்களுடைய சாப்பாட்டை ஒரு ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மேட்டில் வச்சுக்கணும். மருந்து சாப்பிட்றாங்க, ஒரு நாளைக்கு காலையில் மூணு இட்லி சாப்பிட்றாங்க, மருந்து சாப்பிட்றாங்க. அடுத்த நாள் காலையில் ஏழு இட்லி சாப்பிட்றாங்க, பட் அதே மருந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அது வந்து மருந்து அளவுகள் உபயோகத்தை தவிர்க்க தான் செய்யும். அதனால் நீரிழிவு நோயாளிகள் அவங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டில் அளவுகளில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உணவு சீரான வகையில் நீங்கள் வச்சிருந்துட்டு மருந்து மாத்திரைகளை சரியாக சாப்பிடாம விட்டு விட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்போ கூட உங்கள் உடலுடைய சர்க்கரை அளவுகளை நீங்கள் அதிகமாக தான் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ சீரான ஒரு உணவு, அதோடைய அளவுகளில் கவனம், டாக்டர் கொடுக்குற மருந்துகள்லையும் கவனம், அதை தொடர்ந்து எடுக்கிறதையும் கவனம். இது எல்லாமே நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி உணவு பழக்கத்திலையும் சர்க்கரை ரொம்ப அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய உணவுல இடையிடையே நீங்கள் நிறைய பழங்கள், ஸ்நாக்ஸு, மக்காச்சோளம், பாப்கார்ன் இதெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். அதையும் நம்ம கவனத்தில் வச்சு அதுக்கேற்ற மாதிரி உணவு பழக்க வழக்கத்தை மாற்றணும். நம்ம உடம்புல காய்ச்சல் அல்லது வைரல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட சமயத்தில் சர்க்கரை அளவுகள் அந்த நேரத்தில் அதிகமாக தான் காட்டும். இந்த காய் சாப்பிட்டா சர்க்கரை குறையும், இந்த மூலிகை சாப்பிட்டா சர்க்கரை குறையும் அப்படிலாம் வந்து நிறைய வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுக்குமே அறிவியல் பூர்வமான நிரூபணம் கிடையவே கிடையாது. இந்த வகை மருந்துகள் உடலுடைய பயோட்டின் அளவுகளை பாதிக்கும். இந்த பயோட்டின் அளவுகள் உடம்புல ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பயோட்டின் அமிலம் கொழுப்போட அமிலத்தோட செயல்பாட்டுக்கும் சர்க்கரை அளவுகளுடைய கட்டுப்பாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு முக்கியம். நமக்கு பயோட்டின் குறையுது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி டாக்டர்கிட்ட கேட்டு சப்ளிமெண்ட் எடுக்கிறது நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு பயோட்டினோட சேர்த்து vitamin D, vitamin E, vitamin C, vitamin A இது போன்ற மருந்துகள் எடுக்கிறது அவங்களுடைய செல்களுடைய சர்க்கரை உணர்திறனை அதிகரிக்கும். சர்க்கரைக்கு நம்ம மருந்து எடுக்கும்போது உடம்பு சரியில்லாமல் ஏதாவது ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறோம்னா அந்த மருத்துவர்கிட்ட நம்ம சர்க்கரைக்கு என்ன மருந்து எடுக்கிறோம் அப்படின்றத சொல்லணும். இல்லைன்னா பக்க விளைவுகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு சிக்கல் இல்லாமல் உணவு பழக்க வழக்கத்தில் மூலியமாக டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அதுக்கு ஒரே வழி பேலியோ டயட் சின்சியராக ஃபாலோ பண்ணுறது தான்.